என்னோட கர்மாவை கழிக்கணும்னா ரொம்ப எளிமையான வழி ஏதாவது இருக்கா?
கர்மாவை கழிக்கணும்னா நம்ம நிறைய கெட்ட கர்மங்களை செஞ்சிருக்கிறோம். இப்ப அந்த கர்மாவை கழிக்கணும்னா நல்ல கர்மத்தை வச்சுதான், முள்ள முள்ளாலதான் எடுக்கணும். அப்ப கர்மத்தை கர்மத்தால தான் போக்கணும். அப்ப தீய கர்மத்தை நல்ல கர்மத்தால சரி செய்துட்டு, சரி செய்தால் மட்டும் பத்தாது, தீயது நல்லது அனைத்தையும் இறைவன் கிட்ட சரணாகதி அடைகிற மூலமா தான் நம்ம கர்மா கழிக்கணும். ஏன்னா நல்ல கர்மா செஞ்சா நல்லா வாழலாங்கிற கருத்து உலகத்துல இருக்குது. நல்லது செஞ்சா நல்லா இருப்போம். நீங்க நல்லது செஞ்சா நல்லா இருப்பீங்களே ஒழிய, இந்த உலகத்துல நல்லது செய்யறதுனால நல்லா இருப்பீங்களே ஒழிய பிறப்பற்று போக முடியாதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். இருள் சேர் இருவினை, எந்த நல்வினை தீவினை இரண்டும் இருவினைன்னு சொல்லப்படுது. அந்த இரண்டு வினைகளுமே இருள சேர்க்கும்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஐயா, அதுக்குண்டான குறள் என்னங்க ஐயா? திரு திருவள்ளுவர் சொன்னாங்க திருக்குறள், இருள் சேர் இருவேன்னு சொன்னீங்க.
இல்ல, அது வந்து இருள் சேர் இருவினைகள் சிவபுராணத்துல வரக்கூடிய வார்த்தை. இருள் சேர் இரு இருவினை.
சரி.